தூத்துக்குடி அருகே உள்ள பொட்டலூரணி கிராமத்தில் மீன் கழிவு ஆலைகளை அகற்ற கோரிக்கை விடுத்தும் நிறைவேற்றாததால் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் புறக்கணித்துள்ளனர். இதனால் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓரு வாக்குகள் கொண்ட கிராமத்தில் ஒன்பது வாக்குகள் மட்டுமே பதிவாகியது. தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சு நடத்த முயன்ற அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், ஒட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா ஆகியோருக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கிராமத்திற்குள் ஸ்கார்பியோ காரில் ஆயுதங்களுடன் வந்த எட்டு பேரை போலீசார் பிடித்து வேனில் அழைத்துச் சென்றனர். அந்த வேனை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேனின் கண்ணாடி உடைக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக போராட்டக்குழு தலைவர் சங்கர நாராயணன் உட்பட ஐம்பது பேர் மீது புதுக்கோட்டை போலீசார் இரண்டு வழக்குகளை பதிவு செய்தனர். எல்லநாயக்கன்பட்டி விஏஓ விஜயமூர்த்தி புகாரின்படி இந்த வழக்குகள் பதியப்பட்டது. இதேபோல அந்த கிராமத்தைச் சேர்ந்த முத்தம்மாள் புகாரின்படி காரில் ஆயுதங்களுடன் வந்த மகராஜன், தங்கப்பாண்டியன், சித்திரவேல், ராமர் உள்ளிட்ட எட்டு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தேர்தலை புறக்கணித்த கிராம மக்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் மாசி வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மதுரை சித்திரை திருவிழா மீனாட்சியம்மன் கோவிலில் கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் பத்தாம் நாளான நேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இரவு சுந்தரேஸ்வரர் வெள்ளி யானை வாகனத்திலும் மீனாட்சி பூப்பல்லக்கிலும் பவனி வந்தனர். இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மீனாட்சி ஒரு தேரிலும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றொரு தேரிலும் மாசி வீதிகளில் பவனி வருகி பவனி வந்தனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு நடத்தினர். உலக பொதுமறை தந்த வள்ளுவருக்கு காவி சாயம் பூசினர். தமிழகத்தின் ஆளுமைகளின் சிலைகள் மீது காவி பெயிண்ட் ஊற்றி அவமானப்படுத்தினர். வானொலி என்ற தூய tamil பெயரை ஆகாஷவாணி என சமஸ்கிருதமயமாக்கினர். தற்போது தூர்தர்ஷன் லோகோவிலும் காவி கரையை அடித்திருக்கின்றனர். அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜக சதித்திட்டத்தின் முன்னோட்டம்தான் இவை. இந்த ஒற்றைவாத பாசிசத்திற்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுக்காக அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஓரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று பேர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் ஆசிரியர்களே. எந்த தேர்தலிலும் இல்லாத வகையில் இந்த தேர்தலில் பல்வேறு இன்னல்களை ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் சந்தித்துள்ளனர். இதற்கு பிரதான காரணம் வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணி, மாவட்ட வாரியாக தேர்தல் பணிக்கு ஒதுக்கிய நிதி சரிவர செலவிடப்படவில்லை என்று பொதுவான குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மேலும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலர் சீனிவாசன், தமிழக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்க பொதுச் செயலாளர் ராபர்ட் ஆகியோர் கூறும்போது, வாக்குப்பதிவுக்கு முன்பே வாக்குச்சாவடிகளில் உரிய வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆசிரியர் சங்கங்கள் வலியுறுத்தின. தேர்தல் கமிஷன் ஒதுக்கிய எட்டு புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய் நிதியை குறிப்பிட்டு மதுரை உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு மனுக்கள் கொடுத்தோம். பெரும்பாலான மாவட்டங்களில் கண்டுகொள்ளவில்லை. மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு தேர்தல் பணியில் விலக்கு கேட்ட ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கும் கண்டிப்புடன் மறுக்கப்பட்டன. வாக்குப்பதிவு நாளில் வாக்குச்சாவடிகளில் பணியில் இருந்தவர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரவில்லை. அதன்பின் வீடு திரும்பும் போது வாகன வசதி பாதுகாப்பு கேள்விக்குறியானது. இதனால் மன உளைச்சல், உடல் சோர்வுடன் வீடு திரும்பிய தர்மபுரி காமலாபுரம் தொடக்கப்பள்ளி தலைமையாசிரியர் கணேசன் நெஞ்சுவலியால் உயிரிழந்துள்ளார். ஆசிரியர் செல்வராஜ், சேலம் ஆத்தூர் ஒன்றிய ஆசிரியை சில்வியா கேத்தரின், அனிதா, அவரது கணவர் ஜான் பிரகாஷ் ஆகியோர் சாலை விபத்துக்களில் சிக்கியுள்ளனர். ஆசிரியை சிகிச்சையில் உள்ளார். மற்ற இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும், நாமக்கல் ராசிபுரம் ஒன்றியம் ஜெயபாலன் தேர்தல் பயிற்சிக்கு சென்றபோது விபத்தில் உயிரிழந்துள்ளார். மொத்தம் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து தேர்தல் கமிஷனுக்கு புகார் அனுப்பப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் வாக்குப்பதிவு முடிந்து இரவுக்கு பின் வீடு திரும்பும் ஆசிரியர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வாகன வசதி செய்து தர வேண்டும். உணவு பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும். வாக்குப்பதிவுக்கு முன் ஆசிரியர்களின் பிரச்சனைகளை கேட்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மீண்டும் சில இடங்களில் கோடை மழை துவங்கியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க சிறையில் போதிய மருத்துவ வசதிகள் உள்ளதாக கூறிய திகார் சிறை நிர்வாகம் தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருந்து சர்க்கரை நோய் நிபுணரை அனுப்ப கோரி கடிதம் அனுப்பியிருப்பது முன்னுக்கு பின் முரணாக உள்ளதாக டெல்லி அமைச்சர் சௌரப் பரத்வாஜ் குற்றம் சாட்டியுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸ் மாவட்டத்தில் இரண்டு வெவ்வேறு இடங்களில் ஆளில்லா விமானங்கள் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் எல்லை பாதுகாப்பு படை மற்றும் பஞ்சாப் போலீஸ் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது சீனாவில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் இரண்டு இருப்பது கண்டறியப்பட்டு மீட்கப்பட்டன. கடந்த இருபதாம் தேதி பெரோஸ்பூர் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் சரக்குகளுடன் ஆளில்லா விமானம் இருப்பதாக பி எஸ் எஃப் படைக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சோதனை செய்த போது சந்தேகத்திற்கு இடமான வகையில் இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து கிலோ எடையுள்ள மூன்று ஹெராயின் பாக்கெட்டுகளை கொண்டு சென்ற ட்ரோன் மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.